உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஜூன் 4ஆம் தேதி எப்படிப்பட்ட ஒரு நாள் சார்?
அது வந்து பொது மறைவான ஒரு நம்பர். அது யாருக்கும் பாதிப்பு கொடுக்காதது. அதே நேரத்தில் இந்த எலெக்ஷன் வந்துட்டு இந்தியாவிலே இது வரைக்கும் நடக்க முடியாத, நடந்திருக்க முடியாத ஒரு வித்தியாச கோணத்தில் தான் இது ஒரு ஆரம்பமும் முடிவும் அமைய போகுதுன்ட்டு நான்
ஓகே.
மதில் மேல் போன மாதிரி காங்கிரஸாக bjp அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு வந்து நின்றுச்சு. காங்கிரஸுக்கும் வாய்ப்பு இருக்குது, bjpக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த குரோதி ஆண்டுன்னும் போது புதுசாக மாற்றங்கள் உருவாகும், புது புது ஆட்சிகள் மாற்றம் உண்டு.
ஏதாவது நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயம் இந்த வருடம் வந்து நடக்கும் அப்படின்ற ஏதாவது ஒரு விஷயங்கள் சொல்ல முடியுமா?
படித்த இளைஞர்கள் அவங்களுக்கு வந்துட்டு இது வரைக்கும் எதிர்பார்த்தது அளவுக்கு இது வரைக்கும் சரியாக கிடைக்கலன்னும் போது இந்த ஆண்டுலேருந்து அது கிடைக்கும்.
இந்த எலெக்ஷனுடைய ரிசல்ட்டை ஏதாவது சேஞ்ச் மாறுதல்கள் ஏற்படுத்துவதற்கான காரணத்திற்காக இந்த ஆன்மீக பயணம் மேற்கொள்றாங்களா?
இந்த ஆன்மீக நாட்டில் ஆன்மீகத்தை பயணத்தை மேற்கொள்ளலைன்னா தான் தவறு, மேற்கொள்வதனால அவர் ஒன்றும் தவறு இல்லை.
ஸோ இந்த எலெக்ஷன் முடிவுக்கு பெற்றதுக்கு அப்புறம், ஸோ ரிசல்ட்டெல்லாம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் ஏதாவது ஒரு கட்சியில் சில மாறுதல்கள் ஏற்படுமா, இல்லை கூட்டணிகள் ஏதாவது ஏற்படுமா?
டெல்லியில் பாராளுமன்றம் போது எதுவாக இருந்தாலும் மாற தான் போகுது. ஒன்று congress ஆட்சி அமைக்கிறதுன்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் இருந்துட்டு டோட்டலாக எல்லாம் நியூ கமர்ஸ் தான் வரப்போ போகிறாங்க.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நாம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Mahha Dan Shekar Raja அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம ஆல்ரெடி வந்து numerology பற்றி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சிருக்கோம். ஸோ இந்த தடவையும் சில முக்கியமான தகவல்கள் பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க, வணக்கம்.
வணக்கம்மா, நல்லா இருக்கிறேம்மா.
எப்படி இருக்கீங்க சார்? இந்த result எப்படி அமைய போகுது, இந்த 4ஆம் எண் வந்து என்ன மாதிரியானது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்தலாம். இந்த ஜூன் 4ஆம் தேதி எப்படிப்பட்ட ஒரு நாள் சார்?
இல்லை, நான் ஜூன் 4ஆம் தேதி வந்துட்டு அது வந்து பொது மறைவான ஒரு நம்பர். அது யாருக்கும் பாதிப்பு கொடுக்காதது. அதே நேரத்தில் ஆரம்பித்தது 19.
ஆ
ஆமாம், ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி ஆரம்பிச்சிது. இந்த எலெக்ஷன் வந்துட்டு இந்தியாவிலே இது வரைக்கும் நடக்க முடியாத, நடந்திருக்க முடியாத ஒரு வித்தியாச கோணத்தில் தான் இது ஒரு ஆரம்பமும் முடிவும் அமைய போகுதுன்ட்டு நான்
ஓகே.
வேறு ஒரு நிகழ்ச்சியில் கூட நான் சொல்லியிருக்கேன். காரணம் வந்துட்டு அப்படி ஒரு சூழ்நிலை இதுக்கு அமைஞ்சிருக்கு.
ஓகே.
ரொம்ப ஈஸியாலாம் இருக்காமல் ஒரு டஃப்பாக போய் மாறி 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 தான் வந்து உங்களுக்கு காட்சிகளும் நிறைய விஷயங்கள் காட்சிகள்லாம் மாறும்.
ஓகே.
சில நேரத்தில் இப்போ இருக்க போகிறது ரெண்டு தான், ஒன்று bjp, இன்னொன்று congress.
ம். ம்.
bjp கூட்டணி, congress கூட்டணி, அவ்வளோதான்.
ம்.
ஆனால் நான் 2.5 வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னேன், நான் வேறு ஒரு இதில் வந்த நிகழ்ச்சியில் 2024 கூட்டணி ஆட்சி தான்ட்டு. அப்போ நிறைய பேர் கேட்டாங்க, கூட்டணி எப்படிங்க இருக்குன்னாங்க.
ஓகே.
நடக்கும் பாருங்கன்னு.
ம்.
அது அந்த வருஷத்தினுடைய தாக்கம் அப்படி தான் போய் முடிவில் போய் நிற்கும்.
ம். ஓகே.
இப்போது இந்த ஏப்ரல் 19ஆம் தேதி அப்படின்னு பார்க்கும்போது ஆரம்பித்தது 19.
ம்.
இதில் வந்துட்டு அதிகப்படியாக அந்த 19 வந்து யாருக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தாக்கா காங்கிரஸுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி அதிர்ச்சி தரும் தகவல் வருது.
ஓகே.
அது என்னன்னு பார்த்தாக்கா rahul gandhi யும் கரெக்டாக 19 அவர் பிறந்த தேதி 19. அப்புறமா காங்கிரஸ்ன்னு போட்டிங்கனாக்கா அந்த நம்பரும் 19 தான் வரும்.
ம்.
CONGIன்னு போட்டால் 19 வரும். bjp அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அது 2ல் வரும்.
ம்.
இதில் சப்ஜெக்ட் என்ன, இந்த நம்பர்லாமா வேலை செய்யும்? எஸ், எல்லாத்துக்குமே நம்பர் தான் அல்டிமேட்டாக கடைசியில் ஃபைனல் அத்தாரிட்டி எல்லாத்துக்கும்.
ஓகே.
ஆஸ் அ ஹியூமன் பீயிங்குன்னு தனிப்பட்ட முறையில் எடுத்து பார்த்தாலும் அவங்க ஜெயிக்கிறது நம்பர் தான்.
ம்.
ஒரு கம்பெனி ஜெயிக்கிறதும் அதுதான், ஒரு அரசியலும் ஜெயிக்கிறதும் நம்பரில் தான்.
ம்.
ஆனால் bjpன்னு பொறுத்த வரைக்கும் அவங்க இண்டிபெண்ட்டாக இண்டிவிஜுவலாக நின்று அவங்களால ஜெயிக்க முடியாது. ஜெயிச்சதே வரலாறு கிடையாது.
ஓகே.
வாஜ்பாய் கூட பார்த்தீங்கன்னாக்கா 1999 நிற்கும் போது கூட 27, 28 கட்சியில் அலைன்ஸோடு தான் நின்று ஜெயிச்சார்.
ம். ம்.
அதே bjp 2019 சாரி 2014 எடுக்கும்போது அவங்களும் 27 கட்சியில் கூட்டணி வச்சு அலைன்ஸ் வச்சதுனால தான் அவங்க ஜெயிக்க முடிஞ்சது.
ஓகே. நம்ம உள்ள இந்தியாவுடைய முக்கிய ஒரு நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷன்.
ஆமாம், இந்த கட்டத்துக்கு வந்திருக்கு.
இந்த எலெக்ஷனுக்குடைய ஓகே.
இப்போது 2019லேயும் அலைன்ஸ் நிறைய இருந்தது bjp கிட்ட.
ஸோ இந்த ம்.
இந்த 2024 தான் bjpக்கு நிறைய அலைன்ஸ் இல்லை.
ஓகே.
அதுக்கு தான் நான் டஃப்னு ஏன் இவ்வளோ கொஞ்சம் அதுக்கு ஒரு பெரிய எக்ஸ்ப்ளனேஷன் நிறைய கொடுத்தேன்னாக்கா, இந்த ஏன் இப்படி மாறிச்சு காட்சிகள்லாம்.
ம்.
இப்போ இந்த 2024 இந்த bjpக்கு வந்து இந்த 27, 28 அங்கே இல்லை.
ம்.
ஆனால் அந்த 27, 28 congress அலைன்ஸ் வந்துருச்சு.
ஓகே.
ஸோ இப்போ இந்த சுச்சுவேஷனில் மதில் மேல் போன மாதிரி காங்கிரஸாக bjp அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு வந்து நின்றுச்சு.
ஓகே.
இப்போ காங்கிரஸுக்கும் வாய்ப்பு இருக்குது, bjpக்கும் வாய்ப்பு இருக்குது. எலெக்ஷன் ஒன்று நடந்திருக்கு. இந்த கவுண்டிங்லேயும் எல்லாம் வர வரவங்களுக்கு வந்துட்டு திருப்பி இந்த அலைன்ஸுங்கிறது கூட்டணி எங்கே அதிகமாக இருக்கோ அதுதான் ஆட்சி அமைக்க முடியும்.
ஓகே.
அது bjpலேயும் திருப்பி bjpலையும் வந்துட்டு நிறைய கூட்டணி இங்கேருந்து அங்கே காட்சி மாறும், ஆட்சி மாறுங்கும்போது காட்சி மாறும், ஆட்சி மாறும். இந்த பக்கம் வந்தால் இவங்க அப்படியே congress கிட்ட போய் அங்கே போய் சேர்ந்தால் அவங்க எப்படினாலும் நடக்கலாம்.
ம்.
அதே நேரத்தில் இவ்வளோ சீட்டுன்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
அந்த சீட்டு இருந்தால் தான் bjpயா காங்கிரஸாங்கிறது. இப்போ பொதுவாக வந்துட்டு இன்றைக்குள்ள ட்ரெண்டுக்கு வந்துட்டு இந்த நம்ம அனலைசேஷன் எல்லாம் செஞ்சு பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி உள்ளதுக்கு யாருக்கு வந்துட்டு மெஜாரிட்டி அதிகம் வரும் அப்படிலாம் பார்த்துட்டா 543 சீட்டில் 272 சீட்டு எடுத்தால் தான் மெஜாரிட்டி.
ஆமா.
அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்த 272 அப்படி இண்டிவிஜுவலாக தன்னிச்சையாக bjp எடுக்குமா congress எடுக்குமான்னு ரெண்டு பேரும் எடுக்க மாட்டாங்க.
ம்.
bjp க்கு அந்த வாய்ப்பு இல்லை, congress உக்கும் வாய்ப்பு இல்லை. அலைன்ஸு வந்தால் வரலாம்.
ஓகே.
அந்த அலைன்ஸுன்னு வரும்போது congress உக்கு வரப்போதா bjp க்கு வரப்போதா, அந்த இதுதான்.
ம்.
ஸோ அந்த இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அதான் முதல்ல சொன்ன மாதிரி காட்சி மாறினா ஆட்சி மாறப்போகுதுங்கிற மாதிரி ரெண்டுத்துக்குமே அதிக 50-50 இருக்குது.
ம்.
இதுக்கும் 50, இதுக்கும் 50.
ஓகே. ஸோ மெஜாரிட்டியா வந்து யாருக்கு அப்படிங்கறத சொல்ல முடியாது.
இல்லை, 272 சீட்டு யாருக்கும் வரப்போகிறதில்ல. அதே நேரத்தில் bjp வந்துட்டு 220லேருந்து 240 சீட்டு எடுத்துருச்சிட்டு இன்னும் மீதி 30-40 சீட்டு கம்மி இருந்தால் bjp ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ஓகே.
ஆனால் bjp 200க்கு கீழே எடுத்துட்டால் வாய்ப்பே இல்லை, முடிஞ்சிருச்சு.
ஓகே. ஓகே.
congress தான். congress உம் அந்த அலைன்ஸில் மொத்தம் சீட்டு வந்துட்டு அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க எதிர்பார்க்குறது 300 சில்லறை சொல்கிறாங்க, 330ன்றாங்க, 40ன்றாங்க, 50, 60, 60.
ம்.
நான் கூட 361 கூட சொல்லியிருக்கிறேன், ஒன்றும் தவறு இல்லை.
ம்.
அப்படி வந்துருச்சுன்னா congress தான். ஆனால் இதில் வந்துட்டு காட்சியெலாம் நிறைய மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புலாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பரவலாக நியூஸ் வருது.
ம். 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 ஓகே.
ஸோ எல்லாமே நம்மளே எது தீர்க்கமாக நம்ம முடிவு எடுத்துட முடியாது. ஏன்னா இப்போ இண்டிவிஜுவலாக இப்போ congress bjp வெறும் இண்டிவிஜுவலாக நின்று அவங்க தான்னாக்கா அப்போ முடிவு தெரிஞ்சிடும், இவங்க தான் அவங்க தான்.
ம்.
ஆனால் இன்றைக்கி சுச்சுவேஷன் அது வரலைங்கிறது தெரிஞ்சு போயிடுச்சு.
ஓகே.
ஆனாலும் ஒரு காலம் வந்துட்டு தொங்கு பாராளுமன்றம் மட்டும் நடக்காது.
ம்.
ஒரு ஆட்சி யார் எடுத்துக்கிட்டாலும் சரி இடையிலே ஆட்சிக்கு வந்துடும், அதுவும் பயப்பட வேண்டாம். ஏன்னா 2024 போது அதை கூட்டினா 8 வரும். அந்த சுச்சுவேஷனும் அந்த சூழ்நிலையும் இந்தியாவுக்கு வராது, அரசியலுக்கும் வராது. யார் அமைச்சிக்கிட்டாலும் ஆட்சி முழுசாக தான் இருக்கும், இடையில் மாறாது, நடுவில் மாறாது. இன்னைக்கு காலகட்டத்துக்கு இப்படி தான் போயிட்டுருக்கு.
ஓகே. ஸோ அதே மாதிரி நம்ம இந்த எலெக்ஷனுடைய ரிசல்ட்டை பற்றி பேசினோம். ஸோ இந்த எலெக்ஷனுடைய ரிசல்ட்டுக்கு அப்புறம் 2024ல இருந்து அடுத்த 5 வருடம் எப்படி இருக்க போகுது, தமிழ்நாட்டில் இந்த அரசியல் மாற்றங்களால் என்ன மாதிரியான மாறுதல்கள் வந்து நம்ம இந்தியாவுக்கு நடக்க போகுது?
இல்லை, கண்டிப்பாக இந்த அரசியல் மாற்றம் வந்துட்டு நிச்சயம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல மேஜர் ரோல் இருக்கும்.
ம்.
ஆமாம், மத்திய அமைச்சரில் வந்துட்டு டிஎம்இக்கு வந்துட்டு பார்ட்டிசிபேஷன் கண்டிப்பாக இருக்கும். நல்ல பெரிய பெரிய போஸ்டெல்லாம் இப்போ வழக்கமாக அவங்க எடுக்கிறது தான், அவங்களுக்குள்ள ஒரு அஜெண்டா இருக்கும்.
ஓகே.
இதில் தவறு ஒன்றும் இல்லை. அரசியலுங்கும்போது தங்களுக்கும் அதில் ஒரு ஷேர் இருக்குது.
ம்.
ஷேர்னாக்கா வெற்றி பெற்றதில் ஷேர் இருக்கும்போது ஆட்சியிலும் ஷேர் கேட்குறது நியாயம்தான்.
ஓகே.
அதனால் டிஎம்கேனுடைய பங்கு நிறைய இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதன் மூலம் எப்போயுமே இது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் அரசியல் ரீதியாக நீங்கள் ஒரு அனலைசேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா, என்னைக்கு டிஎம்கே வந்துட்டு மத்திய அரசாங்கத்தில் வந்துட்டு சேர்ந்து ஆட்சி அமைச்சிருக்கோ அதுக்கப்புறம் தான் வந்துட்டு தமிழ்நாடே இந்திய அளவில் பேசப்பட்டிருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் தான் தமிழ்நாடே வந்துட்டு வளர்ச்சி பாதையை நோக்கி போயிருக்கு.
ம்.
டிஎம்கே வந்துட்டு நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய அமைச்சர்கள், மத்திய அமைச்சர்கள் பங்கு கொள்ளாத காலத்துலேயும் அனலைசிஸ் பண்ணி பார்த்தாலும் அதுக்கு பின்ன பங்கு பெற்றதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா, பங்கு பெற்றதுக்கு அப்புறம் தான் வந்தபடி தமிழ்நாடுடைய வளர்ச்சி வந்துட்டு அபரிதமாக இருந்திருக்குது.
ம்.
அதுதான் உண்மை. அதனால் அது பங்கு பெறுவது தான் கரெக்டு, அது நடக்கவும் செய்யும்.
ஓகே சார், அரசியல் மாற்றங்கள் மூலயமா மக்களுக்கே என்ன மாதிரியான நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும்? விவசாயம் வளரணும், தொழில் வளர்ச்சி வளரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரியான வளர்ச்சியை நோக்கி நம்மளுடைய தமிழ்நாட்டு மக்களினுடைய வளர்ச்சி பாதை போகுமா, இல்லை மற்ற மாநிலங்களுடைய வளர்ச்சியும் அதிகமாகுமா?
இந்த முறை ஆட்சி எடுக்கும்போது யார் இடத்துல ஆட்சியில் அமர்ந்தாலும், அது congress ஆட்சி அமைச்சிக்கிட்டாலும் சரி, bjp ஆட்சி அமைச்சிக்கிட்டாலும் சரி, ஆனால் கண்டிப்பாக விவசாயிங்களுக்கு நல்ல ஒரு நியாயமான அவங்க கோரிக்கை காது கொடுத்து கேட்டு அவங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும்.
ம்.
பொதுவாக தொழில் ரீதியாக நிறைய நலிவுற்று நிறைய பேர் இருந்திருக்காங்க.
ம்.
இந்த முறை அது மாற்றம் வந்துடும்.
ஓகே.
ஏன்னா இந்த குரோதி ஆண்டுன்னு இந்த வருஷம் வந்து குரோதி ஆண்டு.
ம்.
இந்த குரோதி ஆண்டுன்னும்போது புதுசாக மாற்றங்கள் உருவாகும், புது புது ஆட்சிகள் மாற்றம் உண்டு, புது புது ப்ரொடக்ஷன் உண்டு, புது புது தொழில்கள் உண்டாகும் அப்படின்றது தான் அதனுடைய தாற்பயம்.
ம். ம்.
அது 60 வருஷத்துக்கு ஒருக்க வரும், இப்போ வந்திருக்கு.
ஓகே.
அதனால் வந்துட்டு மக்களுக்கும் நல்ல பயனுள்ளதாக இருக்கும். தொழில் ரீதியாகவும் சரி, புது புது வழக்கமாக ஒருத்தர் தொழில் செய்கிறேன்னா அதை விட புதுசாக ஒரு தொழில் செய்வார்.
ஓகே.
புது புது சிந்தனைகள், புது புது எண்ணங்கள், தொழில் ரீதியாக சரி. விவசாயிகள் வந்துட்டு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அவங்க நியாயமான கோரிக்கை நிறைய இருக்குது, எல்லாம் பெண்டிங் தான்.
ம்.
அதெல்லாம் யார் வந்தாலும் நடந்தே ஆகும், கிடைச்சே ஆகும். காரணம், இந்த குரோதி ஆண்டினுடைய பலன்கள் ஒவ்வொரு பேருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும், அது நடக்கும்.
ஓகே. ஸோ இந்த அரசியல் மூலியமா ஏதாவது நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயம் இந்த வருடம் வந்து நடக்கும் அப்படின்ற ஏதாவது ஒரு விஷயங்கள் சொல்ல முடியுமா?
அதான் இது இப்போ, அதாவது இப்போ நான் இன்ன வரைக்கும் சொன்னது தான், இதுவே பெரிய விஷயங்கள் தானே. விவசாயிகள் நலனை வந்துட்டு பெரிய அளவில் கன்சிடர் பண்ண முடியாமல் இருந்தது போய் இப்போ விவசாயிகளுக்கு கன்சிடர் பண்ண போகிறாங்க.
ம்.
தொழில் ரீதியாக வந்துட்டு பிஸ்னஸ் மேனுங்களுக்கும் சரி, அவங்களுக்கு வந்துட்டு கன்சிடர் பெரிய அளவு பண்ணலைனாக்கா இந்த வருஷம் பண்ண போகிறாங்க. எஸ்பெஷலி வந்துட்டு படித்த இளைஞர்கள் அவங்களுக்கு வந்துட்டு இது வரைக்கும் எதிர்பார்த்தது அளவுக்கு இது வரைக்கும் சரியாக கிடைக்கலன்னும் போது இந்த ஆண்டுலேருந்து அது கிடைக்கும்.
ம். ஓகே.
ஸோ மொத்தத்தில் அல்டிமேட்டாக வந்துட்டு இந்திய அளவில் congress ஆட்சி எடுத்துக்கிட்டாலும் சரி, கண்டிப்பாக அது பெரிய மாற்றங்கள் இருக்கும். இல்லைங்க, இந்த முறை bjpன்னு ஒன்று வந்துருச்சுன்னா இதெல்லாம் நடக்கிறது, ஏன்னா bjp செய்யலே கிடைக்கும். இந்த ஒருவேளை அப்படி மாறி வந்துருச்சு, சூழ்நிலை மாறி வந்துருச்சுனாலும் அவங்களுக்கு செஞ்சே ஆகும்.
ம்.
அது செஞ்சு தான் ஆக வேண்டிய கட்டாயத்துக்கு அவங்க தள்ளப்பட்டிருக்கிறாங்க.
ம்.
அதனால் அவங்க செய்தே ஆக வேண்டிய கட்டாயம் இருக்கும். மொத்தத்தில் மக்களுக்கு இதுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஒரு சுச்சுவேஷன் இந்த குரோதி ஆண்டில் உண்டு. அதனால் இவங்களுக்கு கிடைக்கணுங்கிறது அவங்க மனசு மாதிரி கிடைச்சே ஆகும், கண்டிப்பாக நடக்கும்.
இந்த பாராளுமன்ற தேர்தல் வந்து 2024ல நடக்குது. ஸோ அதை ஒட்டி அடுத்து 2026க்கான சட்டமன்ற தேர்தலும் வந்து நடக்க போகுது. ஸோ அந்த எலெக்ஷன் எப்படி இருக்க போகுது? அதற்கும் இந்த எலெக்ஷனுக்கும் ஏதாவது சம்பந்தங்கள் இருக்குமா?
கண்டிப்பாக சம்மந்தம் இருக்காது. இந்த ஒரு சூழ்நிலை வேறு, 2026 நடக்க போகிற அந்த சூழ்நிலை வேறு மாதிரி நடக்கும்.
ம். ம்.
கண்டிப்பாக மாறும். ஆட்சிங்க காட்சிங்கெல்லாம் வேறு வேறு நிலைக்கு இப்போ கொண்டு போக போகிறதுனுடைய இது பாராளுமன்றன்றதுனால இதனுடைய சூழ்நிலைகள் மாறும்.
ஓகே.
2026 கண்டிப்பாக சூழ்நிலைகள்லாம் நிறைய நிறைய விஷயங்கள் மாற்றங்கள்லாம் உண்டு பண்ணும், உண்டாகக்கூடிய சூழ்நிலை வரும், அது நடக்கும்.
ம். ம்.
இப்படியே தொடர்ந்து போகாது. அது
ஓகே.
நிறைய அசம்பிளி எலெக்ஷன் சட்டசபைங்கும் போகும்போது நிறைய மாற்றங்கள் வரும், நிறைய காட்சிகள்லாம் மாறும்.
ம். ம்.
அதுக்கு உண்டான சூழ்நிலைகள்லாம் வந்துட்டு இந்த வருடத்துலேயே அது துவங்க ஆரம்பிச்சிடும். அது நடக்கும்.
ம்.
2020 நிறைய பெரிய இது கண்டிப்பாக இதனுடைய தொடர்ச்சி இருக்காது, அது வேறு மாதிரி மாற்றங்களை நோக்கி செல்லும். அது
ஓகே. ஸோ இப்போ நிறைய அரசியல் தலைவர்கள் வந்து ஆன்மீக பயணத்தில் வந்து அதிகமான ஈடுபட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதுவும் இந்த எலெக்ஷனுடைய ரிசல்ட்டை ஏதாவது சேஞ்ச் மாறுதல்கள் ஏற்படுத்துவதற்கான காரணத்திற்காக இந்த ஆன்மீக பயணம் மேற்கொள்கிறாங்களா?
பொதுவாக நம்ம நாடே வந்துட்டு இந்திய நாடே வந்து ஆன்மீக நாடு தான். இந்த ஆன்மீக நாட்டில் ஆன்மீகத்தை பயணத்தை மேற்கொள்ளலைன்னா தான் தவறு.
ம்.
மேற்கொள்வதனால அவர் ஒன்றும் தவறு இல்லை. ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு படுறாங்க, ஈடுபாடு இருக்குது இல்லைன்னு ஈடுபாடு இல்லைன்னு சொன்னால் தான் தவறு. ஈடுபாடு இருந்தால் தவறு கிடையாது. ஆன்மீக ஈடுபாடு இருந்தே ஆகணும், இருக்கிறது தான் நல்லதும் கூட. அதனால் பெரிய மாற்றம்லாம், ஏன்னா இப்போது நம்ம யாருமே கடவுளை கும்பல ஆன்மீகம் நமக்கு யாருக்குமே தெரியாது, ஆன்மீகத்தை நம்ம பார்த்தது இல்லைன்னா தான் இப்போ புதுமையாக பார்க்கலாம். எல்லோரும் சாமி தான் கும்பிட்றோம், எல்லோரும் ஆன்மீகத்தில் தான், அது இல்லாமல் யாரும் இல்லை. நம்ம அன்றாட வாழ்க்கையில் அதை பார்க்க தான் செய்கிறோம். அது பெரிய தலைவர்கள் அது கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கறதுனால அது ஒரு ஸ்பெஷலாக பேசப்படுறத ஒழிய அதர்வைஸ் வந்து அது ஒன்றும் பெரிய, அதனால் ஒரு பெரிய மாற்றங்கள்லாம் ஒன்று யாருக்கும் ஒன்றும் உருவாகிற போகிறதில்ல. ஏன்னா நாமளும் அன்றாடம் அதை தானே செய்கிறோம், அதனால் ஒரு பெரிய மாற்றம் வராது.
ஓகே. ஓகே. இப்போ நான் அடிமட்ட தொண்டராகவே நான் இத்தனை வருஷமாக இருக்கேன். நான் ஒரு அரசியலில் ஒரு நல்ல பொசிஷனுக்கு போகணும் அப்படின்னா அவங்களோட பெயர் மாற்றத்தின் மூலியமாவோ இல்லை அவங்க பிறந்த எண் மூலியமாவோ ஏதாவது சேஞ்ச் பண்ணுறது மூலியமாவோ அவங்க ஒரு அரசியலில் ஒரு நல்ல பிரபலமாகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னா எந்த நம்பருக்கு கிடைக்கும்?
ஆமாம், கரெக்டு தான். அந்த நம்பர் வந்து அதான் முதல்ல நான் ஆரம்பிக்கும் போது அல்டிமேட்டாக பார்த்தா எல்லாத்துக்கும் அந்த எண்ணு தான் அவங்கள வந்துட்டு ஆளுமையாக ஆக்கப்படுகிறது.
ம்.
அப்படின்னா என்னன்னாக்கா, இந்த தேதியில் பிறந்தாங்க அப்படின்னாக்கா இந்த தேதி தான் அவங்கள ஆள செய்யும்.
ம்.
இந்த பேரில் உள்ள நம்பர் எது இருக்கோ அந்த நம்பர் தான் அவங்கள ஆளுமையை செய்யும், ஆள வைக்கும்.
ம்.
நீங்கள் கேட்க பேர் எந்த நம்பர் இருந்தால் அப்படின்னாக்கா பிளைண்டாக சொல்வதை விட இப்போ 1ஆம் தேதியில் பிறந்திருக்காங்கனாக்கா அந்த 1ஆம் தேதிக்கு ஃபேவரபுளாக இருக்கிற நம்பர் வச்சுக்கலாம். ஒன்று எய்தர் 1ல் இருக்கலாம், 5ல் இருக்கலாம், 6ல் இருக்கலாம், 9ல் இருக்கலாம்.
ம்.
7ஆம் நம்பரில் இருக்கக்கூடாது.
ம். ஓகே.
6ஆம் நம்பரில் பிறந்திருக்கிறாங்கனாக்கா அவங்களுக்கு 6ல் வைக்கலாம், 9 வைக்கலாம், 5ல் வைக்கலாம்.
ம்.
அவங்களுக்கு 3ஆம் நம்பரில் வைக்கக்கூடாது. இப்படி ஒன்று வைக்கக்கூடாது, இல்லை இருக்கக்கூடாது.
ம்.
மாறி இருந்தாலும் அவங்க பர்சனாகவும் ஜெயிக்க முடியாது. ஒருவேளை அந்த கட்சிக்கு அவங்க தான் தலைமையில் இருக்காங்கன்னா அது ஜெயிக்காது.
ம்.
இதுதான் அல்டிமேட்டாக நடந்துக்க காலங்காலமாக சில பேர் பல வருஷம் கட்சியில் இருப்பாங்க, பல வருஷம் கட்சி நடத்துவாங்க, அவங்களால அந்த இடத்துக்கு வர முடியாத காரணம் அவங்க பேரும் அவங்க கட்சி நடத்துறதுக்கும் அங்கேயுமே போயிட்டு ஆப்போசிட்டில் இருக்கும்.
ஓகே.
இது சரியாக போகும்போது அது ட்ராவல் கரெக்டாக இருக்கும்.
ஓகே.
அதனால் பிளைண்டாக இந்த நம்பரை சொல்லிவிட்டு பிளைண்டாக ஒருத்தருக்கு ஒரு நம்பர் ஒர்க் அவுட் ஆகுதுன்னா இன்னொருத்தருக்கு அதே நம்பர் ஒர்க் அவுட் ஆகாது. அது அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னா அவங்க டேட்டுக்கு தான் அது ஒர்க் அவுட் ஆகும்.
ம்.
மாறிடுச்சுன்னா அது வேலை செய்யாது. ஸோ அதுலேருந்து அவங்க விலக்கப்பட்டுருவாங்க.
ஓகே. ஸோ இதற்கப்புறமா எலெக்ஷன்களை இப்போ நம்ம நிறைய பார்த்துருக்கோம். எலெக்ஷனுக்கு அப்புறமா வந்து சில மாறுதல்கள் வந்து கட்சிக்குள்ளாரே வந்து நிறைய விஷயங்கள் சேஞ்ச் ஆகும். ஸோ இந்த எலெக்ஷன் முடிவுக்கு பெற்றதுக்கு அப்புறம், ஸோ ரிசல்ட்டெல்லாம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் ஏதாவது ஒரு கட்சியில் சில மாறுதல்கள் ஏற்படுமா, இல்லை கூட்டணிகள் ஏதாவது ஏற்படுமா?
அந்த இப்போ நம்ம ஏற்கனவே முன்னையே பேசியிருக்கிறோம். நம்ம சேனலில் பேசணுமா, வெளி சேனலில் கூட பேசணும், எனக்கு ஞாபகம் இல்லை.
ம்.
இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே உதயநிதி ஸ்டாலினுக்கு அவருக்கு வந்துட்டு மிக உயர்ந்த பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் முன்ன வந்துட்டு அப்போ டெப்டி சீஃப் மினிஸ்டர்னு கூட நான் சொல்லியிருக்கிறேன்.
ம்.
கிட்டத்தட்ட எப்படியும் ஹார்ட்லி ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே பேசியிருக்கேன்.
ஓகே.
முத முத சொன்னதே நான் தான். இப்போ பரவாயில்ல அப்படி ஒரு நியூஸ் எல்லாம் வருது, அதில் ஒன்றும் தவறு இல்லை.
ம்.
இப்போ கலைஞர் கருணாநிதி சிஎம் இருக்கும்போது டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் கூட தான் இருந்தாங்க.
ம்.
அதெல்லாம் ஒன்றும் தவறு இல்லை. ஸோ அதனால் வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆள், உள்ள அந்த தகுதி உள்ளவங்களுக்கு தானே கொடுக்க முடியும். அவங்க தானே வராங்க. அதனால் அது அப்படி வர்றதுனால ஒன்றும் இல்லை. ஆனால் அப்படி ஒரு உண்டான ஒரு சூழ்நிலை அவங்க டேட்டில் இருக்கான்னா இருக்குது. அதனால தான் அது சொல்லப்படுது.
ஓகே.
சும்மா நாம் வந்து ஒரு சேனலுக்காக ஒரு பேசுகிறோம், கேமராவுக்கு முன்னாடி பேசணுமேங்கிறதுக்கெலாம் இல்லை. இப்போ நம்ம 1.5 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதை 1.5 வருஷம் கழித்து இப்போ நீங்கள் எந்த சேனல் எடுத்து பார்த்தாலும் அதை தான் பேசுகிறாங்க.
ம்.
அஃப்கோர்ஸ் அது இருக்கிறதுனால தானே பேசுகிறாங்க.
ஓகே.
அது நம்பகத்தகுந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அது மாதிரி இருக்கான்னா எஸ் இருக்குது, அதனால பேசுகிறாங்க. அப்படி கொடுக்குறது சரியானா நடந்து தானே ஆக போகிற கட்டாயம் வரும்போது அது நடக்க தான் போகுது.
ம்.
ஆமாவானா ஆமாம் தான். அதனால் அப்படி ஒரு சூழ்நிலை வரும். அதே நேரத்தில் டிஎம்கேல நிறைய பேருக்கு ஒரு சஃபிலிங் இருக்குது, மாற்றங்கள் நிறைய இருக்குது.
ஓகே.
டெல்லியில் பாராளுமன்றம் போது எதுவாக இருந்தாலும் மாற தான் போகுது.
ம்.
ஒன்று congress ஆட்சி அமைக்கிறதுன்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு டோட்டலாக எல்லாம் நியூ கமர்ஸ் தான் வரப்போ போகிறாங்க.
ம்.
ஒருவேளை bjp தான் அமைக்க போக சொன்னால் அங்கேயும் நிறைய மாற்றம் இருக்கும். கண்டிப்பாக பழைய ஆளுங்களும் யாரும் இருக்க மாட்டாங்க, 1/4 தான் இருக்கும். அங்கேயும் டோட்டலாகவே சேஞ்சஸ் இருக்கும்.
ஓகே.
கீழ் மட்டத்துலேருந்து மேல் மட்டம் வரைக்கும் நடக்க தான் போகுது. இப்படியா அப்படியா அதுவா இதுவா யார் அப்படிங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா பிளைண்டாக டிக்ளேர் பண்ணிவிட்டு யார் மனசையும் யாரும் நோகம் அடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம வெயிட் பண்ணி பார்த்துட்டு எலெக்ஷன் முடிச்சதுக்கப்புறம் நம்ம பேசும் போகும்போது, ஏன்னா இன்றைக்கி உள்ள காலகட்டத்துக்கு எல்லாத்துக்குமே எல்லாம் தெரியும்
ம்.
அப்படிங்கிற காலகட்டத்துக்கு எல்லோரும் வந்துட்டோம். நாம் பேசுனதுனால தான் நம்ம நிகழ்ச்சியை பார்த்து தான் அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சு, எல்லாத்துக்கும் தெரிஞ்சு நம்ம சொல்கிறத விட நம்மள மாதிரி நிறைய பார்த்துட்டு அவங்க நிறைய பேர் தெரிஞ்சு வச்சுருக்காங்க நிறைய விஷயங்களும்.
ம்.
ஸோ அதனால் வந்துட்டு இப்போ நம்ம பேசுனதெல்லாம் டைரெக்டாகவோ இன்டைரக்டாகவோ நிறைய விஷயத்தை சொல்லியிருக்கிறோம். அதனால் எல்லாத்துக்கும் புரியும். அவங்க எல்லாம் ரிசீவ் பண்ணிவிட்டு அந்த result வரும்போது நம்ம நிகழ்ச்சியும் போட்டு பார்த்துட்டு, ஓ இவங்க ரெண்டு பேரும் கரெக்டாக தான் பேசியிருக்கிறாங்க, கரெக்டாக result கோஇன்சிடென்ஸ் ஆகுது பொருந்துற மாதிரி தான் இருக்குது, கரெக்டாக தான் பேசியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்க்ளூஷனுக்கு எல்லோரும் அவங்களும் வருவாங்க.
ம். ம்.
நம்மளுடைய பேட்டியும் அது கரெக்டாக கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்கும்.
ஓகே. ஸோ நிறைய விஷயங்கள் பேசணும். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு எலெக்ஷன் வந்து எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த எலெக்ஷனில் எந்த கட்சி ஆட்சி அமைக்க போகுது, ஸோ நம்ம இந்தியாவுக்கு ஒரு பெரிய மாறுதல் கிடைக்குமா அப்படிங்கிறது ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக உண்டு.
ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து 50-50 வந்து சொல்லியிருக்கீங்க. ஸோ யார் வந்தாலுமே வந்து ஒரு பெரிய மாறுதல்கள் வந்து கொண்டு வர போகிறாங்க அப்படின்ற. ஸோ அந்த மாறுதலுக்காக தான் நம்ம இந்திய மக்கள் அனைவருமே வந்து காத்துட்ருக்காங்க.
காத்து கொண்டிருக்காங்க.
ஸோ அது ஒரு நல்ல மாறுதலாக எல்லாருக்குமே அமைஞ்சிச்சு அப்படின்னா ஒரு மிகப்பெரிய சந்தோஷம்தான். ஸோ இந்த ஒரு பொன்னான நேரம் எங்களுக்காக நிறைய பயனுள்ள தகவல்கள் கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
வணக்கம்.